வாங்க Apoorvaa's Virundhukku.
இன்றைக்கி நம்ம குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது மொறு மொறுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுவோம். அதை ரொம்பவே கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்றதான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்து அதில் உள்ள பூச்சி புழுவெல்லாம் போகிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு எடுத்துகிட்டு 2 தண்ணி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மசாலா சேர்க்குறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த மாதிரி பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 2 ஸ்பூன் மைதா, அது கூடவே நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கறதுக்காக 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்காக 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நாம் ஏற்கனவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். காரம் சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது காரம் வராது, கலருக்காக தான். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்த்து செய்யும்போது இந்த மசாலா நல்லா பிடிச்சி வரும், அதுக்காக தான். அது கூடவே 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக்கான பேஸ்ட்டு மாதிரி கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி ஓட சேர்த்துடாதீங்க. இந்த மாதிரி நல்லா கையால் கலந்து பார்த்துட்டு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து திக்கான பேஸ்ட்டு மாதிரி கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து காலிஃப்ளவரில் அந்த மசாலா நல்லா கோட்டாகி வரும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா அது அந்த அளவுக்கு கோட்டாகுது. பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியாக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட்டியாக இருக்கிற மாதிரி மசாலாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாத்தையும் அந்த காலிஃப்ளவரை நல்லா கோட்டாகி வரணும். கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் எடுத்திருந்த மசாலா கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் நல்லா கலந்துட்டேன். காலிஃப்ளவரை பாருங்கள், அந்த மசாலா ஃபுல்லாக நல்லா கோட்டாகி இருக்குது. இப்போ இதை நம்ம உடனே ஃப்ரை பண்ணுறதை விட ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டிங்கன்னா அந்த மசாலாவெல்லாம் ஏறி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. மசாலா நல்லாவே ஊறி வந்திருக்கும். இதை நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ணுறதை விட ஒரு மிக்சி கப் வச்சுருக்கேன். அதில் நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கறதுக்காக ஒரு 5 ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். அதை அப்படியே பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டுட்டு தண்ணி சேர்க்காம பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ப்ரெட்டை பார்த்திங்கன்னா பவுடர் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த ப்ரெட் க்ரம்ஸை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு வச்சுக்கலாம்.
இப்போ இதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர் இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றா எடுத்து அந்த ப்ரெட் க்ரம்ஸ் ஃபுல்லாக அந்த மசாலாவில் நல்லா கோட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி போட்டிங்கன்னா நல்லா அந்த மசாலாவில் அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் ஒட்டிக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம மொத்தமாக போடுறத விட இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டிங்கன்னா நல்லாவே ஒட்டி பிடிச்சி வரும். இப்போ மீதமுள்ள எல்லா காலிஃப்ளவர்களையுமே இதே மாதிரி நான் அந்த ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா காலிஃப்ளவரையுமே இந்த ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா கோட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா எடுத்து ஒன்றோட ஒன்று ஒட்டாதபடி தனித்தனியாக போட்டுக்கோங்க. போட்ட உடனே பெரட்டி விடாதீங்க, கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகி வரட்டும். நீங்கள் போட்ட உடனே ஃப்ரை பண்ணிங்க, அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் உதிர்ந்துட்டு எண்ணெயில் இறங்கிடும். அதனால் கொஞ்சம் பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு வர்ற வரைக்கும் அப்படியே விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு பபுள்ஸும் கொஞ்சம் அடங்கியிருக்கு. இந்த மாதிரி வந்த பிறகு கொஞ்சமாக லைட்டாக கலந்து விடுங்க. ரெண்டு பக்கமும் கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது உள்ளேயும் நல்லா வெந்து வரும். மேலே கரிஞ்சு போகாத, நம்ம ப்ரெட் சேர்த்துருக்கோம், அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா கரிஞ்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. எண்ணெயில் பபுள்ஸுமே அடங்கிடுச்சு. நல்லா இந்த மசாலா ஃபுல்லாக நல்லா கோட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த ப்ரெட் க்ரம் சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது நல்ல மொறுமொறுப்பு டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.